Hi friends, welcome to Reha's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மண் சட்டியில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னுட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மண் சட்டியில் மீன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் ஊற்றிக்கோங்க. நம்ம தேங்காயில் என்னெல்லாம் போட்டிருக்கோன்னா, தேங்காய், அப்புறம் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகம், கடுகு, நல்ல மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் இவ்வளவும் சேர்த்துருக்கோம். அப்புறம் நம்ம புளி கரைசலையும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு தேவைக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பில் தீயை பற்ற வச்சு குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது நல்லா வாசனையாக இருக்கும். மண் சட்டியில் வைக்கிற குழம்பு வந்து தனி வாசனை தான். குழம்பு நல்லா கொதிக்கும்போது நம்ம தேவைக்காக உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவைக்கு போடுங்க. ஏன்னா கொஞ்சம் கூடுதலாச்சுனாலும் மண் சட்டி குழம்பு வந்து சீக்கிரமாக நல்லா வற்றி போயிடும். வற்றி போச்சுன்னா நம்மளுக்கு உப்பு அதிகமாக தெரியும். அதனால ஒரு அளவுக்கு போட்டுட்டு ரெண்டாவது தேவைன்னா பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மண் சட்டியில் யாரெல்லாம் குழம்பு வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா வாசனை நல்லா வருது. இதே மாதிரி நீங்களும் மண்பானையில் சோறு வச்சு மண் சட்டியிலே குழம்பு வச்சு வாழை இலையில சுட சுட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.